ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னிடம் சிறப்பான திறமை என்று எதுவும் இல்லை. எதையும் ஆர்வத்துடன் அணுகுவதில் மட்டும்தான் எனக்கு அதிக விருப்பம் என்று கூறியவர் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். நாம் பெரியவர்கள் அடிக்கடி ஒன்று சொல்வதுண்டு, எந்த வேலையும் விருப்பத்தோடு செய், நல்லா வரும். விருப்பத்துடன் தாங்கள் பார்க்கும் வேலையை செய்பவர்களால் தான் அந்த துறையில் ஜொலிக்க முடியும். எல்லோருக்கும் பிடித்த மாதிரி வேலை அமைந்து விடுவதில்லை. இதுதான் நம்ம வேலைன்னு ஆகிப்போச்சு, அப்புறம் என்ன, ஜாலியாக பார்க்க வேண்டியதுதான் என்று அதில் ஆழ்ந்து போகிறவர்கள் தான் முத்தெடுக்கிறார்கள். சிலருக்கு படித்த படிப்பு ஒன்றாக இருக்கும், அமைகிற வேலை வேறொன்றாக இருக்கும். ஆனால் அந்த வேலையும் நன்கு கற்றுத் தேர்ந்து உயர உயர போய் கொண்டிருப்பார்கள். வாழ்க்கை சில நேரங்களில் நம்மை புரட்டி போட்டுவிடும். நாம் நிலை தடுமாறி பள்ளத்தில் விழும்போது கெக்களி கொட்டிச் சிரிக்கும். அந்த நேரத்தில் சோர்ந்து சுருண்டு விழுந்து விடாமல் கிடைத்ததை கெட்டியாக பற்றி கொண்டு எழுகிறவர்கள் சாதிக்கிறார்கள். அப்படியொரு சாதனையாளர் பெங்களூரில் வசிக்கும் வீணா அம்பரீஷ். அவரை பற்றிய தகவல் கிடைத்ததும் இணையதளத்தில் தேடிய போது அவர் தொடர்பான வீடியோக்களே கிடைத்தன. வாழ்ந்தாக வேண்டும், அதற்கு சம்பாத்தியம் வேண்டும், அதற்கு வேலை வேண்டும், என்ன செய்யலாம் என்கிற கேள்வி சதா குடைந்து கொண்டிருந்தது. இதற்கிடையில் அவருக்கு திருமணமாகி ஆறு வயதில் ஒரு ஆண் குழந்தையும் நான்கு வயதில் ஒரு பெண் குழந்தையும் இருந்தார்கள். அவருடைய கணவர் ஒரு ஃபிட்னஸ் ட்ரெயினர். அந்த சம்பாத்தியம் ஐந்து பேர் கொண்ட அந்த குடும்பத்துக்கு போதவில்லை. என்ன செய்யலாம் என்கிற யோசனையுடன் இருந்தவர் ஒரு நாள் பெங்களூரில் இருந்த விக்டோரியா மருத்துவமனைக்கு மாற்றுத்திறனாளி சான்றிதழ் வாங்குவதற்காக சென்றார் வீணா. அவர் வாழ்க்கை மாற்றத்துக்கான விதை விழுந்தது அங்கேதான். விக்டோரியா மருத்துவமனையில் ஒரு பெண்ணை பார்த்தார் வீணா. அந்த பெண்ணுக்கு இரு கால்களும் இல்லை. அந்த பெண் ஒரு கைக்குழந்தையுடன் தினமும் தும்கூரிலிருந்து பெங்களூருக்கு வந்து போகிறார் என்று சொன்னார்கள். அவர் மிகுந்த சந்தோஷத்தோடு குழந்தையோடு விளையாடுவதையும் உணவு ஊட்டி விடுவதையும் பார்த்தார். தன்னையும் அந்த பெண்ணோடு ஒப்பிட்டு பார்த்தார். அப்போதுதான் அவருக்கு புரிந்தது, தனக்கு இருக்கும் பிரச்சனையெல்லாம் அவர் முன்னால் ஒன்றுமே இல்லை என்பது. வீட்டுக்கு வந்த வீணா என்ன செய்யலாம் என்று யோசித்தார். அவருக்கு மிகவும் பிடித்தது சமையல். அதையே தொழிலாக செய்தால் என்ன என்று தோன்றியது. உணவு பிரியர்கள் இப்போதெல்லாம் புதிதாக ஏதாவது கிடைக்காதா, ருசியாக ஏதாவது கிடைக்காதா என்று ஏங்குவதையும் அவர் புரிந்து வைத்திருந்தார். பெங்களூரில் கிடைக்காத உணவு எது என்று யோசித்து பார்த்தபோது மதுரை கரிதோசை நினைவுக்கு வந்தது. பெங்களூரில் எங்குமே கரிதோசை கிடைப்பதில்லை என்பதையும் அறிந்து கொண்டார். அதை அவர் சாப்பிட்டு இருக்கிறார். தோசை மாவின் மேல் முட்டையும் கறியும் கொண்டு செய்யப்படும் அட்டகாசமான ரெசிபி. அலாதியான அதன் ருசி அவருக்கு மிகவும் பிடிக்கும். அதையே செய்யலாம் என்று முடிவெடுத்தார். மதுரை மண்ணுக்கே உரித்தான கரிதோசை தன் கைமணத்தில் ருசியாக வர வேண்டும் என்பதற்காக வீட்டிலேயே இரண்டு மாதங்கள் பயிற்சி எடுத்துக்கொண்டார் வீணா. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கரிதோசை கடை உதயமானது. ஒரு சிறிய வேன், அதில் தேவைப்படும் சமையல் பொருட்கள், சமையல் உபகரணங்களை ஏற்றிக்கொண்டு பெங்களூரில் அவர் கடை போடும் இடத்துக்கு சென்று விடுகிறார் வீணா. ரோட்டோரமாக கடை விரிக்கிறார். காலை ஏழு மணியிலிருந்து பதினோரு மணி வரை மட்டுமே கடை. சாதாரண தோசை, சிக்கன் கறி தோசை, மட்டன் கறி தோசை என்று கேட்பவர்களுக்கு ஊற்றி ஊற்றி கொடுக்கிறார். அவருடைய கணவர் அவருக்கு உதவியாக இருக்கிறார். வேலை வேலை என்று தேடி ஓடாமல் சொந்த தொழில் செய்கிறார் வீணா. அதில் முத்திரையும் பதித்து விட்டார். அதற்கு சான்று அவரை தேடி வரும் வாடிக்கையாளர்கள். எந்த வேலையும் விருப்பத்தோட செய், நல்லா வரும் என்று நம் பெரியவர்கள் சொன்னதை கடைபிடித்தார் வீணா. சுயகாலில் தலை நிமிர்ந்து நிற்கிறார்.